பொருட்பால் அதிகாரம் நாற்பத்தி மூன்று அறிவு உடைமை.
அறிவு அற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண்.
அறிவு என்பது அழிவு வராமல் காக்கும் கருவியாகும் மற்றும் பகைவராலும் அழிக்க முடியாத உள் அரணும் ஆகும்.
சென்ற இடத்தால் செலவிடாது தீது ஓரீஇ நன்றின்பால் உய்ப்பது அறிவு.
மனதை அது போன போக்கில் போகவிடாமல் தடுத்து தீமைகளிலிருந்து விலக்கி நன்மையில் செல்ல விடுவதே அறிவாகும்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
எந்த செய்தியை யார் கூற கேட்டாலும் கூறியவர் யார் என்று பாராமல் அச்செய்தியில் உள்ள உண்மையை ஆராய்ந்து அறிவதே சிறந்த அறிவாகும்.
விண்பொருள்வாகச் செலச் சொல்லித்தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு.
உயர்ந்த கருத்துக்களை தெளிவாக கூறுவதும் பிறர் கூறும் தெளிவற்ற சொற்களில் நுட்பமான பொருளை காண்பதும் அறிவாகும்.
உலகம் தழீஇயது ஒட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு.
உயர்ந்தவர்களை தன்னுடையவர்களாக செய்து கொள்வதே அறிவு. அத்தொடர்பில் முதலில் மகிழ்ந்து விரிதலும் பின்னர் வருந்திக் குவிதலும் இல்லாததே அறிவாகும்.
ஔவது உறைவது உலகம் உலகத்தோடு ஔவது உறைவது அறிவு.
உலகிலுள்ள சான்றோர்கள் எவ்வழியில் ஒழுகுகின்றார்களோ அவ்வழியில் தானும் ஒத்து நடப்பதே அறிவுடைமையாகும்.
அறிவு உடையார் ஆவது அறிவார் அறிவிலார் அஃது அறிகல்லாதவர்.
பின்னால் வருவதனை முன்னர் அறியும் ஆற்றல் உடையவரே அறிவுடையவராவர். அதனை அறியும் ஆற்றலில்லாதவர் அறிவில்லாதவரே ஆவர்.
அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில்.
அஞ்ச வேண்டியவற்றிற்கு அஞ்சாமல் நடப்பது அறிவில்லாத செயலாகும். அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவது அறிவுடையோர் செயலாகும்.
எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவது ஓர் நோய்.
வரக்கூடிய துன்பத்தை முன்னரே அறிந்து அதனின்றும் காத்து கொள்ளக்கூடிய அறிவை உடையவர்க்கு அவர் நடுங்கக்கூடிய வகையில் வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை.
அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவு இலார் என்னுடையரேனும் இலர்.
அறிவுடையவர்கள் எல்லாம் உடையவராவர். அறிவில்லாதவர்கள் மற்ற எல்லா பொருள்களும் உடையவராயினும் ஒன்றும் இல்லாதவரே ஆவர்.